Hi friends, welcome to வாகை மழலைகள். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, marikolunthu செடியோட வளர்ப்பு முறையும் பயன்களும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த marikolunthu செடி வச்சுருக்கோம். இது வந்து க்ரோ பாக்ஸில் டெரஸில் வச்சுருக்கோம். இது நிறைய வாசனை உள்ள ஒரு தாவரம். இந்த செடிக்கு வந்து நல்ல வெயில் தேவை. இதுக்கு நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா வேரழுகல் நோய் வந்துடும். மிதமான தண்ணி இருந்தால் போதும். ஓகே, இதோட பெனிஃபிட்ஸ் இப்போ நம்ம பார்ப்போம். சுவாமிக்கு அலங்காரத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாலை கட்டி போடுவாங்க. அப்புறம் இது வந்து நம்ம கட்டிங்ஸில் கூட அடத்தலாம். இந்த செடியோட அடிப்பகுதியை நம்ம கட் பண்ணி வச்சாவே நல்லா வளர்ந்துடும். உங்களுக்கு இல்லைன்னா க்ரோ பாக்ஸு தொட்டி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி வைக்கலாம். அப்போ நிறைய செடி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த செடியோட ஆட்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தான் இருக்கும். அதுக்குள்ளே நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு மண் கலவை பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட்டு, அப்புறம் கொக்கோ பீட்டு, அப்புறம் கொஞ்சம் தோட்டத்து மண். இந்த மண் கலவையை நம்ம ரெடி பண்ணி வச்சாவே நல்லா வளர்ந்துடும். கவுடம் கிடச்சா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பஞ்சகாவியம் கிடச்சாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். தலைக்கு வைக்கிற பூவில் வாசனைக்காக இது சேர்த்து கட்டுறாங்க. இது ஒரு மாதிரி பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மறிக்குழந்தோட பூக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட பூக்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்க யூஸ் பண்ணுறாங்க. இதோட சீட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது தூ விட்டாவே வளர்ந்துடும். தலைமுடி வந்து ரொம்பவே கருப்பாக இருக்கணும்னா இந்த இலைகளை அரைச்சி பூசினோன்னா அந்த கலர் மாறும். இந்த இலைகளை அரைச்சி கஷாயம் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா புற்றுநோயை போக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த இலைகள்லாம் ஆயில் தயாரிக்கிறாங்க. இது நிறைய மெடிசினல் ப்ராப்பர்ட்டி. இது ஒவ்வொன்றா பார்க்கலாம். மூட்டு வலி இருக்கிறவங்க இந்த ஆயில் வந்து நீங்கள் தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த பெயின் வந்து போயிடும். தூக்கம் வராதவங்க இந்த marikolunthu கொஞ்சமாக கிள்ளி தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குனா நல்லா தூக்கம் வரும். இந்த பிளான்ட்டோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மருகு. இதையும் வந்து சில பேர் மறிக்கொழுந்துன்னு சொல்கிறாங்க, ஆனால் இதுக்கு பேர் மருகு. இந்த பிளான்ட்டோட ட்ராபேக் என்னன்னா இது வந்து சீக்கிரமாக கருகிரும். நிறைய கட் பண்ணி வேறு ஒரு தொட்டிக்கு மாற்றிக்கணும். இந்த செடியில் பூ வந்துச்சுன்னா அதுக்கு மேலே இது வளராது. பூக்கள் வந்துச்சுன்னா கிள்ளி விட்ருங்க. எங்கள் செடியில் இன்னும் பூக்கள் வைக்கல. அதுக்குள்ளே நாங்கள் கட்டிங்ஸில் ரெடி பண்ணணும். இது வந்து ரொம்ப தலைவலியாக இருந்ததுன்னா இந்த இலையை பறித்து கொஞ்சம் நம்ம தலையில் சொருகிட்டோன்னா அந்த தலைவலியை வந்து சரிப்படுத்திடும். இதில் வந்து வெள்ளை பூச்சி நோய் தாக்குதல் நிறையவே இருக்கும். அப்போ வேப்பெண்ணெய் கரைசல் நீங்கள் தெளிச்சு விட்டாவே போதும். அந்த வெள்ளை பூச்சி இருக்கிற கிளைகளை நீங்கள் வெட்டி விட்ருங்க. அப்போ தான் மற்ற கிளைகளுக்கெல்லாம் நோய் பரவாமல் இருக்கும். இந்த செடி டெரஸில் வச்சுருந்தீங்கன்னா நல்லாவே வளரும். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் தேவை. மழை காலத்தில் மட்டும் இந்த தண்ணி வந்து தொட்டியில் இருக்காமல் பார்த்துக்கோங்க. தொட்டிலையும் இல்லை க்ரோ பாக்ஸ்லேயும். நம்ம வீட்டு செடியில் சாமிக்கு பூ கட்டுறப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே யூஸ் பண்ணுவாங்க. இது ரொம்ப ஹைட்டாக வளர விடக்கூடாது, மீடியம் ஹைட்டு போதும். ஏன்னா ரொம்ப வளர ஆரம்பிச்சிருச்சுன்னா நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பூ பூக்க விட்டுட்டிங்கன்னா க்ரோத் இருக்காது. எங்கள் செடியிலையும் வெள்ளைப்பூச்சி ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் பார்த்தாவே தெரியும். இனிமேல் தான் நாங்கள் வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கணும்.
அப்புறம் நம்ம கிச்சன் வேஸ்டேஜ் கம்போஸ்ட்டும் போடலாம். நீங்கள் நேச்சுரல் ரைஸ் வாட்டரும் இந்த செடிகளுக்கு ஊற்றலாம், நல்ல உயிர் சத்து கிடைக்கும். டிஏபி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 உருண்டை போட்டுட்டு வரலாம், க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரைகோடர்மா விட்டி வந்து நீங்கள் இந்த வேர்களுக்கு போடலாம். இது எதுக்குன்னா வேரழுகல் நோய் வந்து வராமல் இருக்க. இது வந்து 15 டேஸ் ஒன்ஸுக்கு கொடுங்க. செடியோட மேற்பரப்பில் கொக்கோபீட் ஒரு கைப்பிடி அளவு தூவி விடுங்க. சம்மர் டைமில் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வெயில் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் தூவி விட்டிங்கன்னா வெயிலுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த செடியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Okay, thanks for watching.